திரிபோஷா உற்பத்தி அமைச்சரவை அளித்த அனுமதி. செம்மணி மனித புதைக்குழியில் தொடரும் அகழ்வு பணி, மீட்கப்பட்ட மனித எலும்பு எச்சங்கள். பாடசாலை மாணவர்களுக்கு தனித்துவமான அடையாள அட்டைகள் புதிய நடைமுறை அறிமுகம். வடக்கிற்கு வரும் ஜனாதிபதி நிதியம். யுத்தத்தால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் அமைச்சரவை அனுமதி. யாழ் ஆலயங்களில் தொடர் திருட்டு, நீதிமன்றம் விடுவித்த உத்தரவு. திரிபோஷா உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சகம் அனைத்து கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் 6 மாதங்களுக்கு மேல் ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள குழந்தைகள் மற்றும் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு திரிபோஷாவை துணை ஊட்டச்சத்து உணவாக வழங்குகின்றது. சோளம் மற்றும் சோயா பீன்ஸ் திரிபோஷா உற்பத்திக்கான மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இலங்கை திரிபோஷா லிமிடெட்டின் வருடாந்திர சோள தேவை 18,000 மெட்ரிக் டன் மற்றும் மாதாந்திர தேவை 15,000 மெட்ரிக் டன்களாகும். தேவையான தரமான சோளத்தை உள்ளூரில் கொள்முதல் செய்வதில் உள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு திரிபோஷா உற்பத்தியை பேணுவதற்கான வருடத்திற்கு தேவையான அளவு சோளத்தை இறக்குமதி செய்வதற்கு இலங்கை திரிபோஷா லிமிடெட்டின் இறக்குமதி உரிமத்தை வழங்க சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதி மனித புதைக்குழியாக அறிவிக்க கோரிய வழக்கில் நிரூபிக்கத்தக்க ஆதாரங்கள் அறிக்கைகளை நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் போலீசாருக்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியை மனித புதைக்குழியாக அறிவிக்குமாறு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் நேற்று தினம் சட்டத்தரணி VS Niranjan வழக்கு தாக்கல் செய்தார். இதே வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அப்பகுதியை மனித புதைக்குழி என்று கூறுவதனால் அதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் மற்றும் அறிக்கைகளை நாளை மறுதினம் நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். அத்துடன் அன்றைய தினம் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கவும் கட்டளை பிறப்பித்தார். இதனிடையே செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நேற்று தொடர்ந்த அகழ்வு பணியில் ஓர் எலும்புக்கூடு முழுமையாகவும் மற்றொரு பகுதியளவிலும் மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் 7 மனித எலும்பு கூட்டு தொகுதி மீட்கப்பட்டன. எழுமாறாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியிலேயே இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் மின் தகன மேடை அமைப்பதற்காக நிலத்தை தோண்டிய போது மனித எலும்பு எச்சங்கள் முதன்முறையாக மீட்கப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை கட்டமைப்புக்குள் சேரும் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு தனித்துவமான தரவுக்கோப்பு தயாரிக்கப்படும் எனவும் ஒரு தனித்துவமான அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும் எனவும் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கல்வி மாற்றத்தின் கீழ் கல்வித்துறை, கல்விசாரா ஊழியர்கள், சிறுவர்கள் மற்றும் பாடசாலை உட்பட கல்வித்துறையில் உள்ள அனைத்து தகவல்களையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி தரவு முகாமைத்துவ அமைப்பு உருவாக்கப்படவுள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹருணி அமரசூரிய தலைமையில் நேற்றைய தினம் அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது முடிவு எட்டப்பட்டுள்ளது. தேசிய பிறப்புச் சான்றிதழ்கள், தேர்வு முடிவுகள், திறன்கள் உள்ளிட்ட பிள்ளைகளின் அனைத்து தரவுகளையும் இந்த அமைப்பில் சேர்க்க இங்கு யோசனை முன்வைக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்படவுள்ள கல்வி மாற்றத்திற்கு ஏற்ப பாடசாலைகளின் மாணவர்களை சேர்ப்பது, ஆசிரியர் மற்றும் அதிபர் வெற்றிடங்களை அடையாளம் காண்பது, நியமனங்கள், பதவி உயர்வு, இடமாற்றம் செய்தல், தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறையை செயற்படுத்துதல் மற்றும் பாடசாலை பௌதிக வளங்களை மேம்படுத்தல் போன்ற செயல்முறைகளை இந்த தரவு அமைப்பு எளிதாக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஜனாதிபதி நிதியின் பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டிலுள்ள பிரதேச செயலகங்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் விரிவாக்கப்பட்டதன் மூலம் அதில் கோரப்படும் மருத்துவ உதவிகளுக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளன. அதே நேரம் புதிய கணினி அடிப்படையிலான குறித்த பிரதேச செயலகங்களின் உரிய விடயத்துடன் தொடர்புடைய ஊழியர்களுக்கு தெளிவூட்டுவதும் பயிற்சி அளிப்பதும் அவசியமானதாகும். அதன் ஒரு அங்கமாக வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களின் பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதி நிதியம் தொடர்பான செயலாற்றும் அதிகாரிகளுக்கு எதிர்வரும் 21ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் பயிற்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் வடக்கு மாகாணத்தில் ஜனாதிபதி நிதியின் பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும், பயனாளிகளுக்கு உயர்தர சேவை வழங்கவும், நவீனமயமாக்கப்பட்ட ஆன்லைன் அமைப்புகளை அறிமுகப்படுத்தவும், மேலும் சேவைகளை விரைவாக வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பை மையமாக கொண்ட ஒரு குறிப்பிடத்தக்க அளவிலானவர்களுக்கு மட்டும் நன்மைகளை வழங்கிய ஜனாதிபதி நிதியத்தை நாடு முழுவதிலும் வாழும் மக்களுக்கு நன்மைகளை வழங்கும் மக்கள் நிதியமாக செயற்படுத்துவதே தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான பணிக்குழுவின் முதன்மையான நோக்கமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோக்கத்தை அடைய எதிர்காலத்தில் இதுபோன்ற பயிற்சி திட்டங்கள் ஏனைய மாகாணங்களிலும் செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மோதல் சூழ்நிலையால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்தை அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிரந்தர வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 30 ஆண்டுகளாக நிலவிய மோதல் சூழ்நிலை காரணமாக குறித்த பிரதேசங்களில் வாழ்ந்த குடும்பங்களுக்குரிய பெருமளவிலான வீடுகள் சேதமடைந்தன.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 2009இலிருந்து இதுவரை 2,74,728 குடும்பங்களைச் சேர்ந்த 9,14,722 பேர் மீள் குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த 8 மாவட்டங்களில் 1,50,488 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு, அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட பிற அமைப்புகள் மூலம் நிதி வழங்கப்படுகின்றது. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களில் மேலும் 16,759 வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என இனங்காணப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் ஆரம்பத்தில் 550 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கான மதிப்பீடு செய்யப்பட்ட ரூபாய் 11 லட்சம் மற்றும் 340 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கு 6,50,000 எனவும் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கட்டட நிர்மாண மூலப்பொருட்களின் தற்போதைய விலைகளுக்கு அமைய 550 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்காக மதிப்பீடு செய்யப்பட்ட 16 லட்சம் மற்றும் 340 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கு ரூபாய் 9,50,000 எனவும் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய 2025ஆம் ஆண்டில் நடைமுறைக்கு வரும் வகையில் நிரந்தர வீடமைப்பு திட்ட பயனாளிகள் நிர்மாணிக்கும் அடிப்படையில் அரசினால் வழங்கப்படும் உதவி பணத்தை பின்வரும் வகையில் அதிகரிப்பதற்கு நகர அபிவிருத்தி, நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவத்துறை பகுதியில் உள்ள ஆலயங்களில் திருட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 20 வயதான இளைஞன் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அண்மை காலமாக ஊர்காவத்துறை பகுதியில் உள்ள ஆலயங்களில் திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. அவை தொடர்பில் ஆலய நிர்வாகத்தினரால் ஊர்காவத்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் 20 வயதான இளைஞனை கைது செய்து விசாரணையை முன்னெடுத்த பின்னர் ஊர்காவத்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தினர். இதனையடுத்து 14 நாட்களுக்கு இளைஞனை விளக்கமறியலில் வைக்க மன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.